தயவு. பதிவு 7. ஞான சரியை. ஞான சரியை, மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் 5. இன்புறலாம் எவ்வுலகோ ஏத்திட வாழ்ந்திடலாம். இன்புறலாம் எவ்வுலகோ ஏத்திட வாழ்ந்திடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமில். அகவடிவு இங்கே அனக வடிவாகி, அகவடிவு இங்கே அனக வடிவாகி, பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே. ஆரணத்தில் பொருள் முடிமேற்பொருளே வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே. சிற்றபையில் மாமருந்தே, சிற்றபையில் மாமருந்தே என்றுரைமில் தீமையெல்லாம் தவிர்ந்தே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. மனிதனாக பிறந்துள்ளவன் மண் ஈக்குவல் டு நித்திய நிலையான இதன் ஈக்குவல் டு இன்பமுடையவன் ஆக வாழ வேண்டும் என்பதே ஆண்டவர் திருவுள்ளம். அப்படி இன்பநிலை உருவதால் எவ்வுலகும் புகழ்ந்து கொண்டாடும்படி வாழ்ந்திடலாம் என்கின்றார். அத்தோடு எல்லாம் செய்யவல்ல கடவுள் சித்தியையும் கைவரப் பெற்றிடலாம் என்கின்றார். அதற்கு அவ்வாழ்வு பெறுவதற்கு அன்பர்களே இவன் வாருங்கள் என்கின்றார். எங்கு வரச் சொல்லி அழைக்கின்றார் என்றால், நமது அருட்பெருஞ்சோதி வளர் சத்திய ஞானசபையாகிய உள்ள கோயிலுக்கே அழைக்கின்றார். இங்குதான் நித்தியமாக இருந்து கொண்டு வம்மின் வம்மின் என்று அன்போடு அழைத்து கொண்டே இருக்கின்றார். நாமும் அன்பொழுக்கத்தோடு சத்விசாரம் செய்துதான் அவரையும் அவர் விளங்கும் அருள் அம்பலத்தையும் கண்டு அடையலாம். எப்படியோ விசாரவசத்தால் அகப்பெரும்பதியை கண்டுகொண்டு விட்டாலும் போதாது. கண்ட அப்பதியோடு ஒன்றி நின்று கொண்டு அந்த அகவடிவமே அனக வடிவாக நிறைந்து பெருகிக் கொண்டே இருத்தல் வேண்டும். அதாவது அகத்திலிருந்து தயா உணர்வையும் தயா ஆர்வத்தோடு கூடிய சிந்தனையையும் சொற்களையும் செய்கைகளையும் உள்ளிருந்தே, அதாவது அந்த தயாஜோதி பதியிடத்திருந்தே வெளிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதாம். அதாவது அகத்திலிருந்து தயா உணர்வையும் தயா ஆர்வத்தோடு கூடிய சிந்தனையையும் சொற்களையும் செய்கைகளையும் உள்ளிருந்தே வெளிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதாம். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது விசார ஞானத்தில் அறியப்படுகின்ற கடவுள் விளக்கத்தை துதித்தல் முறையாகும். அத்துதிதான் பின் அரைப்பாவில் காண்கின்றோம். பொன்புடை நன்கு ஒளிர் ஒளியே எனப்படுகின்றது. கற்பூர ஜோதியில் பொன்னொளி சூழப்பெற்றிருக்க காண்கின்றோம். நமது தயாஜோதிப்பதியும் சுத்த தயவு என்னும் பொன்னால் சூழ்ந்து இலங்குவதாம். முதலில் இக்காட்சியே ஏற்படுவதாம். இனி அந்த தயா ஜோதியே புத்தமுதமாகவும் உணரப்படுகின்றது.
இந்த அமுதம் கண்டபோதே பசி தீர்க்க வல்லதாய் இருக்கின்றதாம். ஆதலின் இதுவும் காட்சி மாத்திரத்தால் உண்டான அனுபவமாக கொள்ளலாம். ஏனெனில் பூரண அனுபவத்தில் அதுவாய் இரண்டற்றிருக்க நெருங்கால் மௌனானந்தமே அமையும். ஏனெனில் பூரண அனுபவத்தில் அதுவாய் இரண்டற்றிருக்க நெருங்கால் மௌனானந்தமே அமையும். அப்போது துதித்திடவும் வெளியிடவும் இடமில்லை. ஆனால் இங்கு மேலும் மேலும் துதித்து கொண்டே இருக்கின்றோம். ஆதலின் இது துவைதமாகிய சத்விசார நிலை அனுபவமே ஆக தெளிந்து கொள்ளல் வேண்டும். அடுத்து ஞான பூரணமே எனப்படுகின்றது. சர்வஞ்சன் என்பது மறைமொழி. எல்லாம் அறிகின்ற அறிவுமயமான பொருள், நிறை அறிவு பரம்பொருள் நம் பதி என்பது உணர்த்தப்படுவது. மேல் ஆரணத்தின் பொருள் முடி மேற்பொருளே என ஓதியுள்ளார். ஆரணமாவது வேதம், அதன் பொருள் என்பது ஆகமம். அந்த ஆகமத்திற்கும் மூல காரணமானதுவே ஆகமத்தின் மேற்பொருள் ஆகும். வேதம் உபாய ஞானம், வேதம் உபாய ஞானம், ஆகமம் உண்மை ஞானம், ஆகமம் உண்மை ஞானம். தயாஜோதி அனக வாழ்வே அனுபவ ஞானமாம். தயாஜோதி அனக வாழ்வே அனுபவ ஞானமாம். இனி வன்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே என்றது அன்புக்கு எதிர்ப்பதமே வன்பு என்னும் கடின சித்த நிலையாகும். அவர்கள் நமது தயாமயமான அன்பொலி கடவுளை எங்ஙனம் காண முடியும்? ஆகவே அவர்களால் இதனை அறியவும் காணவும் அடையவும் முடியாது என்பது தெளிவாம். ஆகையால் இந்த வன்பு நிறை கல் நெஞ்சம் அன்பினால் கசிந்து உருக வேண்டும். அப்போது தீமையெல்லாம் தவிர்ந்து போம். அந்த அன்பு நெஞ்சிலே குடிகொண்டு விளங்குவார் நம் தயா நேயர். அன்பு முந்து சிந்தையே ஆலயங்கொள் தந்தையே, அன்பு முந்து சிந்தையே ஆலயங்கொள் தந்தையே என பிரிதோர் இடத்தில் வாழ்த்துகின்றார் வள்ளல் பெருமான்.
சிற்சபையின் மாமருந்தே என்று உரைமின் என குறிக்கின்றார். இந்த சிற்சபா மருந்து எல்லா பிணிகளையும் வேறறக் களைந்து என்றென்றும் நோயற்ற வாழ்வில் விளங்கச் செய்வதாம். அடுத்து பாடல் எண் 6. தீமையெல்லாம் நன்மை என்றே, தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணையுடைய பெரும் பதியை ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும் பதியை நாமருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நாமருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணமிது வல்லை வம்மி நீரே, நல்ல ஒரு தருணமிது வல்லை வம்மி நீரே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா.
ஆமயம் என்றால் ஆன்மாவின் இயற்கை தன்மையாம். ஆன்மா நித்தியமானது என்றாலும் ஆணவமல சகிதமாய் இருத்தலின் மேல் மாயா கண்ம மலங்கள் சார்ந்து சார்ந்து புறத்தே பிறப்பிறப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து கொண்டே இருப்பனவாம். ஆதலின் ஆன்ம சுபாவத்தை முடிந்த நிலையாக கொள்ளற்கு இல்லையாம். இந்த இயற்கை நிலையை தீர்த்து இயற்கை இன்பானுபவமே அதற்கு உரிய கடவுள் சுபாவமாய்ப் பெற்று நிலவ வேண்டி உள்ளதாம். இந்த சுத்த நிலை வழங்கி ஆன்மாவை தன்னுடன் கொண்டு அம்பலத்தே ஆடுகின்றார் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இந்த உண்மை ஆண்டவரை ஓமயவான் வடிவுடையார் உள் அகத்தே நிறைந்திலங்க காண்கின்றார்கள். இந்த உண்மை ஆண்டவரை ஓமய வான் உடையார் உள் அகத்தே நிறைந்து இலங்க காண்கின்றார்கள். அந்த மா கருணை வல்லர் ஜோதியை நாமும் கலந்து கொண்டு நலம் எல்லாம் பெறலாம். இச்சமயம் மிக பொருத்தமானதாக அமைந்துள்ளது. ஆதலின் வாருங்கள் நீவிரெல்லாம் என அழைப்பு விடுக்கின்றார் நம் திரு அருட்பிரகாச வள்ளலார். அவர் எவ்வளவு பெரிய அனுபவ நிலையை பெற்று விளங்குகின்றார். இருந்தும் தன் தற்போதத்தை சிறிதும் காட்டிக்கொள்ளாது தனக்கு அந்த அருட்பெரும்பதியே தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி அருளமுத தெளிவு அளித்தார் என்று தெரிவிக்கின்றார். ஆகையால் எவ்வளவோ கீழ்க்கடையான நிலையில் உழன்று கொண்டிருக்கின்ற நாம் எப்படியெல்லாம் வருந்தி உளமுருகி அப்பதியை வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டிக் கொண்டால் அவசியம் கருணை பாலிப்பார். அவர் தனிப்பெரும் கருணை வள்ளலன்றோ? ஆகையால் எவ்வளவோ கீழ்க்கடையான நிலையில் உழன்று கொண்டிருக்கின்ற நாம் எப்படியெல்லாம் வருந்தி உளமுருகி அப்பதியை வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி வேண்டிக் கொண்டால் அவசியம் கருணை பலிப்பார். அவர் தனிப்பெருங்கருணை வள்ளலன்றோ?
ஓமய வான் வடிவு. ஓமய வான் வடிவு என்றது அருள் ஆகாச வண்ணமாகிய பிரணவ உண்மை ஒளி வடிவமாம். அருட்பக்குவிகளின் உள்ளம் இந்த ஒளி வண்ணமாய் திகழ்வதாம். உள்ளத்தில் அது இருக்கின்றதா அல்லது உள்ளமே அதுவாகிவிட்டதா என பிரித்தறியக்கூடா வண்ணம் விளங்குவதாம். உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற விமலா என ஓதுகின்றார்கள் ஆன்றோர்கள். சமய சன்மார்கியின் உள்ளத்தில் அந்த ஓம் ஒளியாய் இருந்தது. தேகம் இருக்கும் வரை விளங்கிக் கொண்டிருந்தது. அவனையே தன்னில் கிரகித்து கொண்டு மறைந்ததாம். ஆனால் இப்பொழுது அது ஓங்காரத்து உட்பொருளாகிய பேரருள் வண்ணமாய் விளங்கி நின்று அனக நிறைவால் அவனது உடலை சுத்த சன்மார்க்க சுக உருவாய் ஆக்கி நிலைபெறச் செய்து விடுகின்றதாம். இதில் அவன் பதியோடு இருந்து கொண்டு அனக வாழ்வே நடத்துகின்றான். உண்மையில் இருக்கின்றது அந்த அருட்பெருஞ்சோதி பதி ஒருவரே. உண்மையில் இருக்கின்றது அந்த அருட்பெருஞ்சோதிபதி ஒருவரே. அவரே நமது சிற்றம்பலத்தின் கண் எழுந்தருளியிருக்கின்றார். இருந்து ஐந்தொழில் ஆட்டம் ஆடுகின்றார். அந்த ஆட்டத்தின் விளைவே அவரை சுற்றி உயிருடம்புகள் தோற்றி மறையும் செயலாகும். அந்த ஆட்டத்தின் விளைவே அவரை சுற்றி உயிர் உடம்புகள் தோற்றி மறையும் செயலாகும். இதில் அவரும் அவரது அருள் நடனமே அல்லாது பிரிது ஒன்று இல்லையாம். இதில் அவரும் அவரது அருள் நடனமுமே அல்லாது பிரிது ஒன்று இல்லையாம். அப்படியாயின் நாம் நாம் என்று சொல்லிக் கொள்ளுகின்றோமே, இது என்ன அல்லது யார், எங்கே உள்ளது? அப்படியாயின் நாம் நாம் என்று சொல்லிக் கொள்ளுகின்றோமே, இது என்ன, இது யார், இது எங்கே உள்ளது?
விடை: அது தேகப்பற்று காரணமாக எழுந்த உணர்வின் ரூபமே நாமாக உள்ளதாம். உண்மையில் அந்த தேகமும் உணர்வும் ஆண்டவரின் அருளின் கூறே ஆகும். உண்மையில் இந்த தேகமும் உணர்வும் ஆண்டவர் அருளின் கூறே ஆகும். இது உடல் பற்று நீங்கிய இடத்து உள்ளிருந்து விளங்குவதாம். அங்கு அருட்ஜோதிபதியே நமது உள்ளமாய் நாமாய் இருக்க காண்கின்றோம். தேகப்பற்றற்ற இடத்து அருள் ஒளி யுருவை மருவி அதுவாகி விளங்க உள்ளதாம். இங்ஙனம் அருள்மயமாகி வாழவே நம் அருட்ஜோதியார் அழைத்து கொண்டுள்ளார். அருட்பெருஞ்சோதிபதியே அருட்பிரகாச வள்ளல் உருவு ஆனது. அதுவும் அவரும் ஒன்றாகி இப்பொழுது நாமாகவும் ஒன்றியுள்ளார் என்பது உண்மை. சுத்த சன்மார்க்கத்தினால் யாவரும் பெற்றுக்கொள்ள உள்ளது இந்த அருட்ஜோதி இன்ப வடிவமேயாம். தயவு.